திருஞான சம்பந்த பிள்ளையாருக்கு 16 வருஷம் ஆயிடுச்சு. எல்லாரும் என்ன சொன்னாங்க? கல்யாணம் பண்ணி வையின்னாங்க. நம்ம ஊர்ல எல்லாருக்கும் ஒரு எண்ணம், அதென்ன இவன் மட்டும் நிம்மதியா இருக்கிறது? எங்க யான் பெற்ற துன்பம் பெருகையும் வையகம். இந்த ஆள் நிம்மதியா இருக்கக்கூடாது, ஒரு கல்யாணத்தை பண்ணி. ஒருத்தன்ட்ட போய் கேட்டாங்களாம், டேய் அரேஞ்சு மேரேஜுக்கும் லவ் மேரேஜுக்கும் என்னடா வித்தியாசம்? அவன் அழகா சொன்னானா, அப்பா பார்த்து கிணத்துல தள்ளி விட்டா அது அரேஞ்சு மேரேஜ், நானே போய் கிணத்துல விழுந்தா அது லவ் மேரேஜ். நானா வாழ்க்கை அப்படித்தானே? அதெல்லாம் இல்லைங்க, சும்மா வேடிக்கைக்காக சொன்னேன். வாழ்வதுதான் சிறப்பு, வாழ்க்கை தான் சிறப்பானது. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். கடைசி வரி என்ன? பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்து. அவனே